ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சுயம்வர பார்வதி ஹோமத்தை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த பதிவு பார்க்க போகிறோம். என்னென்னா, சுயம்வர கலா பார்வதி ஹோமம் மட்டும் கிடையாது, கந்தர்வ ராஜ ஹோமம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இது வந்து திருமணத்தில் நிறைய இன்னைக்கு சந்திக்கக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, திருமண கால தாமதம் அப்படிங்கிறது தான். உரிய வயது வந்தும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்குது. அது அவங்களா ஒரு பேட்டர்னை வந்து கொண்டு வந்துட்டாங்க, லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு ஜாதகமும் துணை போகிறதுனால தான் சில தாமதங்கள் அப்படிங்கிறதே நடக்குது. அப்போது நம்ம ஜாதகத்தில் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன? செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகுகேது தோஷம் இருக்கா, களத்திர தோஷம் இருக்கா, காலசர்ப தோஷம் இருக்கா, அல்லது மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா, ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா, விசாகம நட்சத்திரமா, கேட்டை நட்சத்திரமா, இதெல்லாம் திருமணத்தை தள்ளி வைக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதெல்லாம் உண்மையா அப்படின்னா அங்கே ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அதாவது நமக்கு தெரியாத காரணங்களுக்கு இது மட்டுமே காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், நம்ம மைண்டு வந்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் அது உண்மையான நிகழ்வு என்னன்னா, ஒவ்வொரு அட்சய லக்னம் மாறும்போதும் அந்த திருமணத்திற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு 10 வருடத்திற்கு ஒரு லக்னம் மாறுது. கரெக்டாக ஒரு 21 வயதுலேருந்து 30 வயதுங்கிறது தான் சரியான திருமணத்திற்கான ஒரு காலகட்டம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 21லேருந்து 30க்குள்ளே கல்யாணம் ஆயிடணும். அதுதான் அவங்களுக்கு திருமணம் நார்மலாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம், வயது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வயது தாண்டியும் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறப்ப தான் அதுக்கான காரண காரியங்களை ஆராயும் போது அங்கே அதுக்கான சூழ்நிலைகள் அங்கே ஜாதகத்தோட பொருந்தி வருது. சரி, சூழ்நிலைகள் என்ன வேணாலும் இருக்கட்டும், ஜாதகத்தில் என்ன நிகழ்வுகள் வேணாலும் இருக்கட்டும், ஒரு அட்சய லக்னத்திற்கு 7ஆம் பாவகத்தின் அதிபதி நல்ல இடத்தில் அமையப்பெறவில்லை அப்படின்னா கல்யாணம் ஆகிறதுலையும் பிரச்சனை இருக்கும், கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை இருக்கும். அப்போ இதனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம எப்படி விடுபட முடியும் அப்படின்னா, இதற்காகவே அந்த காலத்திலிருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, திருமணம் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்தே இருக்காது. தேவர்களுக்கு கூட விதிவிலக்கு அல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த ஈசனை வந்து பார்வதி தேவி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருந்த ஒரு மந்திரம் அப்படிங்கிறது தான் இந்த சுயம்பர கலா பார்வதி மந்திரம் அப்படின்னு சொல்றது. இந்த மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் பண்றோம் அப்படின்னா அந்த பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை படிக்கிறதுனால அவங்களுக்கு நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு எல்லாரும் சொல்ல முடியுதா? இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அதுக்குன்னு நேரம் ஒதுக்க முடியுதானா? இல்லை. அப்ப என்னங்க பண்ண முடியும்? இப்ப இந்த ஹோமங்கள் தெரிஞ்சவங்க படிக்கிறாங்க, ஒரு இடத்துல ஹோமம் நடக்குது இந்த மந்திரத்தை சொல்லி அப்படின்னா அந்த ஹோம யஜ்யங்கள்ல கலந்துக்கிட்டாலும் அதற்கான பலன் நம்மளை வந்து சேருமானா கட்டாயம் சேரும். அதுதான் சங்கல்பம் எடுத்துக்கிறது. சங்கல்பம்னா என்னங்க? அதாவது என்னுடைய பிரார்த்தனையை அங்க இறைவன்கிட்ட இந்த நாள், இந்த நேரத்துல, இந்த கிழமையில, இந்த நட்சத்திரத்தில், இந்த திதியில், இந்த யோகத்தில், இந்த கரணத்தில் எனக்கு இந்த பிரார்த்தனைகள் அப்படிங்கிறத சொல்லி அந்த இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். அந்த வேண்டுதலுக்கு பேரு தான் சங்கல்பம் அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த சங்கல்பத்தை எடுத்துக்கும் போது அந்த வேண்டுதல், அந்த ஹோமத்தினுடைய பூஜை நமக்கு பலன்களை தருது அப்படிங்கிறதான் இதனுடைய தாற்பயம். அப்போ இந்த ஹோமம் வந்து எல்லா இடங்கள்லையும் நடக்குமா அப்படின்னா சில பரிகாரத்திற்கேனே உள்ள கோயில்கள்ல குறிப்பிட்ட நாட்கள்ல அதை நடத்துவாங்க. ஆனா நம்ம இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்துல நம்ம Podhuvudaimoorthy சார் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை பார்ப்பவர்களும் பயனடைய வேணும். அது மக்கள் வந்து இந்த ஏன்னா திருமணம் சார்ந்த ஒரு நிகழ்வு தான் இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த திருமணத்திற்காக பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்காகன்னு நம்ம பிரத்யேகமா ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஹோமங்கள் அப்படிங்கிறது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நம்ம நிறைய சென்னையில, கோயம்புத்தூர்ல, கள்ளக்குறிச்சியிலன்னு வருடம் வருடம் வருடத்துல ஒரு இடம் செலக்ட் பண்ணி அந்த ஹோமங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த 2024 டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி அன்று கோயம்புத்தூர்ல அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்துல உங்களுக்கு இந்த சுயம்வரகலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது நடக்க இருக்கு. அதோட கந்தர்வ ராஜ ஹோமம் அப்படிங்கிறது, இந்த கந்தர்வ ராஜ ஹோமம்ங்கிறது என்னங்க, ஆண்களுக்கு விரைவில் திருமணம் ஏற்படுவதற்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆண்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும்போது எப்போதுமே சுயம்வர பார்வதி ஹோமம்னா ஆண் பெண் இரண்டு பேருக்குமே நடத்துறது உண்டு. ஆனா இங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக இந்த சுயம்வர ஹோமமும் இந்த கந்தர்வ ஹோமமும் இணைந்து பண்றாங்க. அது ரொம்ப விசேஷம். இந்த ஆண்களுக்கு அப்படிங்கிறப்போ இன்னைக்கு இந்த காலம் கடந்த 40 வயசு ஆகியும் திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கை சிறப்பாக இல்லை, அமையலை, அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு. சரி, திருமணம் ஆகாதவங்க மட்டும்தான் இந்த ஹோமத்துல கலந்துக்கணுமா? கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதலற்ற ஒரு தன்மை இருக்கு, ஒரு சிநேக பாவம் இல்லை, ஒரு அந்யோன்யம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஹோமத்துல கலந்துக்கலாமா? நிச்சயமாக கலந்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் அடுத்தடுத்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சிகள்லாம் 2025 நடக்க இருக்கு. இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த பயிற்சிகள் கூட உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்துடும். அதனால இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பாக Podhuvudaimoorthy சார் என்ன பண்றாங்கன்னா, இதில் சங்கல்பம் எடுத்துக்கிறவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்த ALP ஜோதிடர்கள் அங்கே உங்களுக்காக இலவசமாக அந்த பலன்களையும் சொல்ல இருக்காங்க. இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் எந்த இடம்னு சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழேயே அந்த காண்டாக்ட் நம்பர் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கோயம்புத்தூர் அவினாசி சாலையில் சுகுணா திருமண மண்டபத்தில் அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரையுமே ப்ரோக்ராம் இருக்கும். காலையில் ஹோமத்துக்கு நீங்கள் வர்றோங்கிறவங்க முன்பதிவு கட்டாயம் பண்ணிக்கணும். முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை, நீங்கள் ஜாதகராகவே இருக்கீங்க அப்படின்னா, திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுக்கு மனசுக்கேற்ற மன வாழ்க்கை அமைவதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் வர்றோம், நீங்களும் வாங்க. உங்களுக்காக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி.
சித்தர் பூமி.